ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கமுள்ள பரலோக பிதாவே, மனமகிழ்ச்சியான இந்த காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. இந்த இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவை காலைதோறும் புதிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அங்கும் இங்கும் வியாதிகளும் நோய்களும் பரவி வந்தாலும் எங்களுக்கு பெல அடைக்கலம் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் துன்ப நேரங்களிலே, வியாதியின் படுக்கையிலே, மரண பள்ளத்தாக்குகளிலே, எங்கள் நிந்தைகளிலே, அவமானங்களிலே உன் தேவனுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்தமைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை வாலாக்காமல் தலையாக்கினீர், கீழாக்காமல் மேலாக்கினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேர்வழியாய் நடத்துகிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இம்மட்டும் உதவின எபினேசருக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இனிமேலும் உதவி போகிறவர், காக்கிறவர், உறங்குவதில்லை, தூங்குவதில்லை. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வழியிலும் எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதி, என் குடும்பத்தை நீர் காத்தீர், பிள்ளைகளை காத்தீர், பெற்றோரை காத்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். மண் உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம் இது. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
ஈடு இணையில்லா மகிமை இதனால் உமக்கு வந்திடுமே. ஈடில்லா இனி இணையில்லா மகிமை இதனால் உமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கைகளை உடைத்து ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களை தொடுங்கப்பா. எங்கள் உச்சந்தலையில ஒரு மிராக்களும் கால் வரைக்கும் உம்முடைய அற்புதமும் விளங்கட்டும். நோய்கள் எல்லாம் மறையட்டும், வியாதிகள் எல்லாம் மறைந்து ஆரோக்கியம் உங்க சரீரத்தில் உண்டாகட்டும். எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இது இந்த நேரம் ஒரு முக்கியமான ஒரு நேரம். உங்கள் கரங்களை உயர்த்தி இதுக்கு தரித்திரம் நீங்கணும், உன் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும், எங்களுக்கு வேலை கிடைக்கணும், எங்களுக்கு உயர்வு கிடைக்கணும், நாங்கள் தேர்விலே தேர்ச்சி பெறணும், எங்கள் வாழ்க்கையில எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் முடியணும். கர்த்தர் நடத்துகிறது வித்தியாசமாக இருக்கணும். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. என்ன வேணுமோ ஆண்டவரே, இது என்னால் மீட்க முடியல, இது வட்டி கட்டணும் அல்லது இதை மீட்க வேணும், உதவி செய்யுங்கப்பா. திருமணத்தை வைத்திருக்கிறேன், திருமணத்தை எப்படி நடத்துவேன்னு தெரியல. இந்த திருமணத்தை நடத்த எங்களுக்கு வழிகளை ஏற்படுத்தி வானத்தின் வாசலை திறந்து ஆண்டவரே எங்களுக்கு வேண்டியதை தாங்கப்பா.
ஆண்டவரே, கேன்சர் வியாதி இந்த சமயங்களிலே வேதனையோடு மரண பள்ளத்தாக்கில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் இப்பொழுது ஒரு வார்த்தை சொல்லுங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் எல்லாம் கூடும். அதே போல ஆண்டவரே, குழந்தை இல்லாம வேதனையோடு நிந்தைகளோடு நிற்கிற மக்களை விசேஷமாய் கண்ணுக்கு பாருங்கப்பா. பெற பண்ணுகிறவர் நீர், பிரசவிக்க பண்ணுகிறவர் நீர், பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொன்னீர் அல்லவா? அப்படியே நீர் பிரசவிக்க பண்ணும்படியா ஆகாரின் கண்ணீரை கண்டு சாமுவேலை கொடுத்த கர்த்தர் கொடுங்க. திக்கற்றவளாய் இருந்த எஸ்தர், அதே போல எத்தனையோ பெண்கள், வாலிப பிள்ளைகள் திக்கற்றவனாய் தாய் தகப்பன் என்று கணவனும் என்று இருந்த ரூத், நகோமி, அவர் வாழ்க்கையில் நீர் பெரிய அற்புதங்களை செய்தீர். கர்த்தர் அப்படியே நடத்துவீங்க, செய்வீங்க. அதுக்காக ஸ்தோத்திரம். செங்கடலை இரண்டா பிளந்தவங்க நீங்க, யோர்தானை ஒரு குவையிலாய் நிற்க பண்ணினவங்க நீங்க, கன்மலையிலிருந்து தண்ணீரை வர பண்ணினவங்க நீங்க. இந்த நேரத்தில் அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, it it is anything hard for the Lord அந்த தலைப்பில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Nothing is impossible with God என்ற தலைப்பிலே நாம் சில நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று கூட அதுதான் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்தில் மனுஷரால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். இது தலைப்பு என்னன்னா, மருத்துவரால் கூடாதது தேவனால் கூடும். அது எதுவானாலும் சரி, இந்த கான்டெக்ஸ்டோட உங்களை நீங்க வைத்து பாருங்க. ம் இந்த கான்டெக்ஸ்டோட நீங்க பொருத்தி பாருங்க. நான் எடுக்கிற கான்டெக்ஸ்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பொருந்தும், ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை பொருந்தும். எனவே அந்த கான்டெக்ஸ்டோட நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்படி அன்போடு நான் அழைக்கிறேன். மார்க்கு ஆ ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அவர் அவர்களோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். கான்டெக்ஸ்ட் இதுதான். அவரை நெருக்கினார்கள் திரளான ஜனங்கள். அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு அவர் செய்கிற காரியத்தை நாம இப்பொழுது பார்க்க போகிறோம். நீங்க ரொம்ப அங்கலாய்த்து, நான் ஆண்டவரை உம்மை நம்பி நம்பி உன் பின்னே தொடர்ந்து வந்தோம், இது ஒண்ணுமே நடக்கலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது உங்களுக்கான செய்தி தான். ஆண்டவரே, எவ்வளோ சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உமது அன்போடு நாங்கள் இருக்கிறோம், உமது அன்-, அன்பினின்று எங்களை பிரிக்கலை, ஆனாலும் எங்களுக்கு எதுவும் நடக்கலை என்று விரு என்று புலம்புகிறவர்களுக்கு தான் இந்த நாளிலே வார்த்தை வருகிறது. இருபத்தி ஆறாம் வசனம், அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு அப்பொழுது பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, டுவெல் இயர்ஸ், அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு, வருத்தப்பட்டு வருத்தப்பட்ட அந்த வார்த்தையை சர்க்கிள் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம நிறைய முறை இதை படிச்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். ஆனாலும் இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை நம்மளை தொடப்போகிறது. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வருத்தத்தோடு நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, வேதனையோடு உட்கார்ந்துருக்கிறீங்க, கஷ்டத்தோடு உட்கார்ந்துருக்கிறீங்க, எழுந்திருக்க முடியாம உட்கார்ந்துருக்கீங்க, ரொம்ப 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 கடினமான பாதையிலே போய் கொண்டிருக்கிறீங்க. தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்து எல்லா ஆஸ்தியை இழந்து போய், யோபு எல்லாவற்றையும் இழந்து போனான். அவனுடைய பிள்ளைகள் இழந்து போனான், பிள்ளைகளை இழந்து போனான். அவனுக்கு உண்டான இருந்த எல்லா ஆஸ்திகள் ஒண்ணுமே இல்லை, பத்து பைசா இல்லை. அவன் தங்கியிருந்த அந்த வீடு மாத்திரமே இருந்தது. அப்படி எல்லாவற்றையும் செலவழிந்து போய், எல்லாம் அழிந்து போய், எல்லாவற்றையும் விற்று ஒண்ணு கூட கையில இல்லை. இது இந்த வார்த்தையெல்லாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, வேலையில வருமானம் இல்லை, வேலைக்கு போறேன் ஆனா வர வேண்டிய வருமானம் அல்லது சம்பளம் வரல, அந்த வருத்தம் வேறு, அது சைன் ஆகல, அந்த வருத்தம் வேறு. இப்படி பலவிதமான வருத்தங்களோடு வேதனைகளோடு கூட இருக்கும் பொழுது கையில ஒண்ணுமே இல்லை. இதுதான் கான்டெக்ஸ்ட். ஒண்ணுமே இல்லை. இந்த அம்மாவுக்கு மருத்துவம் பார்க்க பணம் இல்லை, நமக்கு திருமணம் நடத்த பணம் இல்லை, நமக்கு ஒரு வீடு வாங்க வாடகைக்கு கொடுக்க அல்லது வாடகை வாடகையில வீடு எடுக்க அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தினால உடை அல்லது வாகனம் வாங்க, நாம் விரும்பினது வாங்க நமக்கு ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில நாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது யார் கொடுப்பா அப்படின்னு ஏக்கத்தோடு நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் போது இந்த உலகத்துல எவனும் கொடுக்க மாட்டான். தயவு செய்து நான் சொல்றேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்றேன், யார்கிட்ட இல்லைன்னு போய் நிற்கிற ஒரு நிலைக்கு ஆண்டவர் நம்மை கொண்டு வர வேண்டான்னு ஜெபம் பண்ணுங்க. எவனும் கொடுக்க மாட்டான். நீங்க கடன் கேட்டாலும் கொடுக்க மாட்டான். அதே சமயத்துல நீங்க பேங்கர்கிட்ட தயவு செய்து போயிடாதீங்க.
அதனால எனக்கு சகோதரன் கொடுப்பான், சகோதரி கொடுப்பான், அம்மா கொடுப்பாங்க, அப்பா கொடுப்பாங்க. நோ, யாராலும் கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க. நம்ம இவன் இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுத்தமாக அன்பு தணிந்து போய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால முன்ன மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணி ஒருத்தரை போய் லிஃப்ட் பண்ணி விட்டுருவாங்க, நல்லா படிக்க வச்சிருவாங்க, காலேஜில் அனுப்பிடுவாங்க. நம்ம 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 எங்கள் பெற்றோர்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இப்பொழுது இல்லை. தான் பிள்ளைகளை படிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ரொம்ப செல்ஃபிஷாக வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம். அப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாவற்றையும் செலவழிச்சு எனக்கு அவளுக்கு உண்டானது எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இங்கே கான்டெக்ஸ்ட் என்னன்னா, சற்றாகிலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் மாற்றம் இல்லை, கொஞ்சம் வேணும் மாற்றம் இல்லை. இப்போது டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தோம், டுவெண்ட்டி சிக்ஸ் வந்தோம். டுவெண்ட்டி சிக்ஸ் வந்தோடனே ஆண்டுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டோம். ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போய் ஒவ்வொரு சீட் எடுத்தோம். ஆனால் இதோ இந்த தேதி வரைக்கும் நமக்கு ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒரு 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 மாற்றமும் இல்லை, சற்று கூட இல்லை, ஒரு சேஞ்ச் கூட இல்லை, சற்றேனும் மாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை. வருத்தப்படுகிற பொழுது வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப அந்த இயேசுவை முன்னாடி நிறுத்துறேன். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல யாரிடத்திலும் போகாதீங்க, இயேசு கிறிஸ்துவிடத்துல போங்க. அவரு அவர் எல்லாவற்றையும் கொடுக்கிறவர், எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். உங்க சரீர சுகமாகட்டும், அல்லது உங்க பொருளாதார சூழ்நிலை ஆகட்டும், பணம் இல்லைன்னு இருக்கட்டும், உங்களுக்கு வேலை இல்லைன்னு இருக்கட்டும், அல்லது குழந்தை இல்லைன்னு இருக்கட்டும், ப்ரொமோஷன் இல்லைன்னு இருக்கட்டும், வறுமையில இருக்கிறேன் அப்படின்னா இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் மனுஷனிடத்துல மாத்திரம் போகாதீங்க. இயேசு, அவர் பெயர் இயேசு. நீங்க எவ்வளவு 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 அவரை பற்றி கேள்விப்படுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் அற்புதத்தை பெற்றுக்கொண்டே இருப்போம். அதனால தான் நான் தினந்தோறும் ஜெபிங்க, தினந்தோறும் வேதம் வாசிங்க, தினந்தோறும் இயேசுவை பற்றி ஒரு நிமிடமாவது, ஒரு மணி நேரமாவது, ஒரு நிமிடத்திலிருந்து ஒரு மணி நேரமாவது, குறைந்தது ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல தசமபாகம் மாதிரி அவரை தேடுங்க, அவர் முகத்தை நோக்கி பாருங்க. கேள்விப்பட்டு தனக்கு தான் நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சுகமாகுவேன். இங்க தான் நான் நிற்கிறேன். இது எப்படி நடக்கும்?
நம்மளுடைய பிளைண்ட் ஃபெய்த்து, நான் போய் அவருடைய கார்மெண்ட்டை ரோபை டச் பண்ணுவேன், எனக்கு புரியல. அப்பொழுது இருந்த சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு அற்புதங்கள் நடந்ததே கிடையாது. வஸ்திரத்தை தொட்டு குணமானதே கிடையாது. ஸோ அந்த சூழ்நிலையில அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு தான் நான் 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 அது என்னால் புரிந்து கொள்ள முடியல. இல்லை அவரிடத்துல நேரில் போய் கேட்க முடியாது. அது ஒரு பெரும்பாடு இருக்கிற ஒரு பெண் அல்லது இந்த பிளட் டிஸ்சார்ஜ் ஆகுறவங்க வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறது லேவியராகமத்தில். ஸோ அவ அதெல்லாம் கூட மனதில் வைத்து தைரியமாக, இல்லை செத்தாலும் சாகிறேன், வீட்டில் இருந்தாலும் சாக போகிறேன், வெளியில் போனாலும் சாக போகிறேன், எப்படி அந்த குஷ்டரோகிகள் சொன்னாங்களோ அதே மாதிரி தான் நான் வஸ்திரத்தை தொடுவேன். இது எப்படி சாத்தியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு ஃபெய்த் இருக்குமா? நம்பிக்கை இருக்குமா? நம்ம முன்னாடி ஆண்டவர் இல்லை, ஆனால் அவர் இருப்பது போல அவரை தொட முடியுமா? ம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. எப்படி எப்படி இந்த நம்பிக்கையை நான் வளர்த்து கொள்வது என்று யோசிச்சு பாருங்க. ஆனால் சிலர் நான் பார்த்துருக்குறேன், சிலர் ரொம்ப அப்படியே பிளைண்ட் ஃபேத்தில் இருப்பாங்க. ம் குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படியே இருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர் பார்த்துப்பார். ஆனால் ஆண்டவர் பார்த்துக்கிறார், ரொம்ப நல்லா பார்த்துக்கிறார். அந்த ஃபெய்த்தை அவர் கனப்படுத்துகிறார். நீங்கள் பைபிளில் நான் நிறைய டெக்ஸ்ட் நான் படிச்சிருக்கிறேன். நான் இனி கூட எதெல்லாம் நம்ம பேச வேணும்னு யோசிச்ச பொழுது கிதியனை பற்றி பேசலாம். சரி, கிதியனில் என்ன பேசலாம்? பராக்கிரமம் பற்றி பேசியாச்சு, அவன் ஃபைட்டு பற்றி பேசியாச்சு, அவன் கையில் வச்சுருந்த பானையும் தீவெட்டியை வச்சு பேசியாச்சு. எதை பேசலாம் அப்படின்னு யோசிச்ச பொழுது அவன் ஆண்டவரிடத்துல ஒரு டெஸ்ட் வச்சான், அதை பற்றி பேசலாமா அப்படின்னு யோசனை பண்ணேன். அந்த டெஸ்ட் என்னன்னா, அவர் முதல்ல ஒரு தோலை போடுவார். அந்த தோலில் பனி வரணும். அந்த நைட் அவர் வெயிட் பண்ணுவார். பனி வந்தது, தோலில் மாத்திரம், பூமியில நிரப்பல, பூமியில படலை. பாருங்க, பனி எல்லா இடத்துல தான் விழும். ஆனால் அவன் வச்ச டெஸ்ட் பாருங்க. அதே மாதிரி எசேக்கியா அவர் டெஸ்ட் அதே மாற்றி சொல்லுவான். மாற்றி என்ன சொல்லுவான்? இல்லை இல்லை, நீங்கள் இந்த ஆட்டம் இது இது நம்ம வழக்க சொல்ல சொல்லுவோம், பூங்காட்டா இது இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த லெதரில் பனிப்படக்கூடாது, சுத்தியும் பண்ணியிருக்கணும். எப்படிலாம் ஆண்டவரை டெஸ்ட் பண்ணாங்க பாருங்க. என்ன சொல்லிட்டாரு அவரு? பராக்கிரமசாலியே நீ போப்பா, பெலிஸ்தர் கைக்கு உன்னை நான் தப்புவித்து இஸ்ரவேலை ரட்சிப்பேன். இதுதானே அவர் சொன்னாரு. ஸோ அவருக்கு அதுக்கு அவர் வைக்கிற டெஸ்ட் என்னன்னா அது நீரு. ஆனா இன்னைக்கு நம்ம நேரத்துல பல நேரங்களில் ஆண்டவரை சோதித்து கொண்டிருக்கிறோம். இது நடந்தா இப்படி ஆச்சுன்னா, நான் போகும்போது அந்த வசனத்தை பார்த்தா, அல்லது காக்கா வந்தா, கோழி வந்தா, ஏதோ கார் வாங்கணும், ஆ அந்த கார் வந்தா, வீடு வந்தா, ஐயோ நான் பார்க்குற மாதிரி வீடு வந்தா, நோ. அது அதே மாதிரி எசேக்கியால நம்ம பார்க்கிறோம். எசேக்கியா நான் குணமடைக்கிறதற்கு, நான் ஆலயத்திற்கு போவதற்கு என்ன அடையாளம் கேட்டால் ரெண்டு அடையாளம். ஒன்று வந்து சூரியன், அது பத்து பத்து பாகை முன்னாடி பின்னாடி எப்படி வேணும் அப்படின்னு கேட்கிறார். முன்னாடி போகிறது ரொம்ப சாரி சூரிய கடிகாரம் மன்னிக்கும், சூரிய கடிகாரம் அது எப்படி போகணும்? அப்போ சொல்கிறான் அவன் ஆன்டி கிளாக் வைஸ் போட்டோம். கிளாக் வைஸ் ஈஸி, யார் வேணா போய் திருப்பி விடலாம், அல்லது அது வேகமாக ஓடலாம், அது ரொம்ப ஈஸி, ஏன்னா சுற்றிட்டே வருது, அது யாருக்கும் தெரியாது. பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதெல்லாம் நினைக்கும் பொழுது இப்படிப்பட்ட மனுஷர்கள் இருக்கிற சமயத்துல இப்படிப்பட்ட ஒரு மனுஷியும் இருந்தா, இந்த பெரும்பாடுள்ள பெண், பெயரிடப்படாத ஒரு ஒரு பெண், ஒரு நடுத்தர வர்க்கம்னு வச்சுக்கோ, நாற்பது நாற்பத்தைந்து ஐம்பது வயசு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃபெய்த் பாருங்க, கண்மூடித்தனமான நம்பிக்கை, கண்மூடித்தனமான நம்பிக்கை. நான் தொடுவேன் குணமாவேன். இல்லை, அந்த நம்பிக்கை நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா? வியாதி சமயத்துல, வறுமை சமயத்துல, போராட்டங்கள் சமயத்துல, பிரச்சனைகள் சமயத்துல, துன்பங்கள் சமயத்துல, சண்டைகள் சச்சரவுகள் சமயத்துல, அல்லது ஏதாவது வாங்கணும், ஏதாவது விற்கணும், ஆஹ் ஏதாவது ஒரு காரியத்துல என் ஆண்டவர் எனக்கு செய்வார், இது நடந்துருங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த ஜனவரி மாசத்துக்குள்ள இது நடந்துரும், கர்த்தர் நடத்துவார். நான் இன்னைக்கு எம்பசைஸ் பண்ற விஷயம் அதுதான். அவ போய் தொட்டா நின்னுது, மகளே உன் விசுவாசம் ரட்சித்து, இதெல்லாம் பார்த்துட்டோம். அதாவது நடக்கக்கூடாத காரியத்தை அதை யோசிச்சு பாருங்க, நடக்க முடியாதது. இப்போ ஐசியூல போயிட்டாங்க, கடைசியில என்ன சொல்லுவாங்க டாக்டர், எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. நாங்கள் கூட இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷத்துல டாக்டர் சொன்னாங்க, எழுதி கொடுத்துருங்க, இந்த மாதிரி சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
என்ன வேணால் நடக்கலாம், நீங்கள் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கஷ்டம், ட்ரீட்மெண்ட் ரொம்ப கஷ்டம், இந்த பர்ஸ்ட் ஆகிருக்கு, ரொம்ப ரொம்ப இந்த அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு, இந்த சீழெல்லாம் உடல் அப்டமன்லாம் கலந்துருக்கு, அது சிறுநீரகத்தில் கூட கலந்துருக்கு, வயிறு இவ்வளோ பெருசாச்சு, டயாலிசிஸ் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எதை பண்ணணும், ரொம்ப கஷ்டங்க, காம்ப்ளிகேட்டட், அவ்வளோதான் முடியாது என்று என் நேரில் கண் எதிரவே நான் அதை பார்த்தேன். சான்ஸே இல்லைங்க. அப்போல்லாம் நம்முடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது? என்ன வயசாச்சு, ரொம்ப நாளாக ரொம்ப வயசாச்சு, முப்பத்தொன்று ஆச்சு, முப்பத்தெட்டு ஆச்சு, இனிமேல் நடக்குமா நடக்குமா என்பதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கே தவிர நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு தடவை கூட நினைக்கிறது இல்லைல்ல. நடத்துவார் அப்படின்னு நம்ம நடக்கிறதே இல்லைல்ல. நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு போவேன். அதெல்லாம் ஆண்டவர் ஒவ்வொரு ஒவ்வொரு தனித்தனியாக பேசுகிறார். இந்த பில்டிங் விற்குமா, இந்த கோர்ட் கேஸு எனக்கு சாதகமாக முடியுமா, எனக்கு இந்த ப்ரமோஷனில் சைன் ஆகுமா, அந்த இடத்துல போய் நின்றுச்சு நடக்குமா, ஐயோ ஆள்லாம் மாத்துறாங்களே, ஏதாச்சும் செய்ய முடியுமா, ஏன்னா நான் இப்படி ஒரு நிலையில இருக்கிறேனே, நான் அந்த இடத்துல இருக்கிறேன், எங்கள் ஆள் அந்த இடத்துல இருக்கிறார், நாங்கள் எப்படி ஒன்று சேர்றது, எல்லாவற்றுக்கும் நமக்கு ஒரு சந்தேகம் உண்டு. பிரியமானவங்களே, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. இந்த அம்மாவுக்கு ஹோப்பே இல்லை. ஒரு பக்கம் கையில பணமே இல்லை, இன்னொரு பக்கம் எல்லா டாக்டரும் கைவிட்டாங்க, இன்னொரு பக்கம் வியாதி, டிட்டோரேட்டிங் வியாதி, அதாவது சாக போயிட்டே இருக்கிறாங்க, ரத்தம் ஒழுண்டி கொண்டே இருக்கிறது, அவங்க இளைத்து கொண்டே இருக்கிறாங்க, பிராணம் போய்கொண்டே இருக்கிறது, அவ்வளோதான். She is she is dying in the stage, maybe last stage of கேன்சர்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில சட்டுன்னு எழுந்து உக்காந்து ஆண்டவரை பார்த்துட்டு, இயேசுவை பார்த்துட்டு, அவரு ஒருத்தர் இருக்கிறார் இந்த உலகத்துல, நீங்க இதை வந்து இது யாருக்காவது சொல்லுங்க, நீங்க தயவு செய்து, என் ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் இயேசுங்க, அவராலே செய்யக்கூடாத அதிசயமான மனுஷரால் இது கூடாதுதான், என் இயேசுவால் இது கூட. சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, யாருக்காவது பயன்படும். இப்படிப்பட்ட ஒரு வியாதியோடு இருந்தவங்க நம்ம எசேக்கியாவை நம்ம லாஸ்ட்டு வீக் பார்த்தோம். ஆல்மோஸ்ட் கர்த்தரே எழுதிட்டார், வந்துரு தம்பி, அவ்வளோதான், உனக்கு உனக்கு ஆயுசு நாட்கள் முடிந்து போயிற்று, உன் வியாதி முற்றி போயிற்று, இனி நீ பிழைக்க மாட்ட. இது கர்த்தர் எழுதின தீர்மானம், இது கர்த்தர் எழுதின ரிப்போர்ட். ஆனாலும் அவன் அவனுடைய அவனுடைய நம்பிக்கை என்னன்னா, இல்லை இல்லை, என் பிள்ளைகளுக்காக நான் இருக்கணும், என் பிள்ளைகளுக்காக நான் இருக்கணும். உடனே அழுகுறான். உடனே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். ஆண்டவரே கண்ணீரோடு கூட நிற்கிறான். எல்லா சின்ன பிள்ளைங்க. இந்த நம்பிக்கை ஏன் வர மாட்டேங்குது? இல்லை பரவாயில்ல, நான் செத்தா பரவாயில்ல, நான் இங்கிருந்து என்ன பண்ண போறேன்? இல்லை, இப்படிலாம் நம்முடைய வாழ்க்கை இருக்கவே கூடாது. ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை வேண்டாம். நமக்கு நம்பிக்கை இருந்து, அதனாலதான் ஆண்டவர் அதை மெச்சி கொண்டார் பாருங்களேன். உன் விசுவாசம், உன் விசுவாசம், முப்பத்தி நாலாம் வசனம், விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ரட்சித்தது. ரட்சிப்பு அதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. பாவத்திலிருந்து ரட்சிப்பு, வியாதியிலிருந்து ரட்சிப்பு, பிசாசிலிருந்து ரட்சிப்பு. ஒருவேளை இப்படி எழுதியிருக்கணும். ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னு நான் வாசிக்கிறேன். தேர்ட்டி ஃபோர் தானே. Daughter, your faith has healed you. Faith healed, healed தான் போடுறாங்க, சூப்பராக போட்டிருக்காங்க. ஹீல்டு, ரட்சித்தது இல்லை, ஹீல்டு. அது இங்கே தமிழில் பவரில் அழகாக போட்டிருக்காங்க. அது வந்து ப்ளூரலாக எது வேணால் வச்சுக்கலாம். அது உன் நம்பிக்கை உன்னை ரட்சிக்கும், மீட்கும், உன்னை விடுவிக்கும், உன்னை காக்கும். இந்த ரட்சிப்பு உனக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றும், அப்சைட் டவுனாக மாற்றும். அதாவது உன்னுடைய நம்பிக்கை மாற்றும். ரைட்? இப்போ நீங்க பாருங்க, அவர் சொல்றாரு, நீ சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு. ஸோ நமக்கு வேண்டியது என்னன்னா, நமக்கு ஒருவர் இருக்கிறார், நமக்கு ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார், என்னை நேசிக்க ஒருவர் இருக்கிறார். அந்த பாட்டு ரொம்ப நல்ல பாட்டு. பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் இருக்கிறார். நீங்க ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷனில், ஒரு கார்னர்டு சுச்சுவேஷனில், எதுவுமே நடக்காது இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப சைலண்டாக ஆண்டவரை நோக்கி பாருங்க. இம்மீடியட்லி உங்கள் உதரத்தின் ஊறல் நிற்கும். இம்மீடியட்லி. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது போதும், இருபத்தி ஆறாம் வருஷம் அது உடனே நிற்கும். ஆமென் சொல்லுங்க. ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஆண்டவரே, தேவரீர் இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக எங்களோட பேசுகிறீர். உடைய வஸ்திரம், you are so powerful.
இந்த வஸ்திரம் அங்க வானத்திலிருந்து அந்த ஆகாயத்துல அப்படியே மூடுதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த வஸ்திரம் உலகமெங்கும் பூமி மேலே அது பரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. யார் வேணாலும் தொடலாம், எப்பொழுது வேணாலும் தொடலாம், அது ரெடி அது. ஆனா நாம தான் நம்பிக்கையோடு கூட, நாங்க நம்பிக்கையோடு கூட அதை தொட எங்களுக்கு நீர் அருள் செய்யும், நீர் எங்களோடு கூட பேசும், இந்த நம்பிக்கையை தார். இன்னைக்கு யாரெல்லாம் கையை நீட்டி, நீ கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க, யாரெல்லாம் கை நீட்டி உங்க தேவையை நம்பிக்கையோடு இயேசுவின் கரத்துல கொடுத்துருங்க. அவர் கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. உங்க தேவையை அவர் கரத்துல வச்சிருங்க, அல்லது ஒரு பேப்பர்ல எழுதி பைபிளை வச்சிருங்க, அவர் பார்த்து கொள்வார். இயேசுவே, நீ நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த ஊழியத்தை நீர் ஆரம்பித்து ஆசீர்வதித்து வருகிறீர். இந்த ஊழியத்தை தாங்குகிற, உதவி செய்கிற உள்ளங்களை எழுப்பி தாரும். இது அநேக உலகங்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதனாலே நாங்கள் இதை இன்னும் அதிகமாய் கவனத்தோடு செய்ய கிருபை தாரும். ஜபிக்கிற ஆத்துமாக்களை எழுப்பித்தார். இந்த ஜப ஆவி எங்களுக்குள்ளே ஊற்றும் சுவாமி. இன்னும் ஆயிரங்கள் ஜபத்திலே பங்கு பெற கர்த்தர் உதவி செய்யும். அதுக்கு உதவி செய்கிற நபர்களை எழுப்பித்தார். அநேகர் டிவி வைத்திருக்கிறாங்க, அநேகர் கேபிள்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இதில் ஒளிபரப்பு செய்யும்படியான கிருபை வரங்களை கொடுத்து ஆசீர்வதி. அநேகருக்கு ஆசீர்வாதமாக வையும். இந்த நேரத்துல கூட இதெல்லாம் முடியல, முடிஞ்சு போச்சு, நடக்காது, இனிமே சாத்தியமில்லை, இனி வாய்ப்பே இல்லை, இனி திறக்க முடியாது, இனி அவ்வளோதான் முழுகி போயிடும், இனி நான் வாங்கவே முடியாது, இனி பிள்ளை பிறக்காது, இனி வேலை கிடைக்காது, வயசாச்சு, இனி கல்யாணமே ஆகாது, யாருமே உதவி செய்ய ஆள் இல்லை அப்படின்னு நிற்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதாக்கள் நிலைத்திருப்பதாக. ஆமென். God bless you.